ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையதென்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயனமான முனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசயனமான முனதென்று மோதும். ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவிலுனை ஏவர் புகழ்வான் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாக்குலம் இதேதென வினாவிலுனை ஏவர் புகழ்வான் மறையும் என் சொல்லாதோ. நீருபடு மாழை பொறுமே நியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேளே. நீருபடு மாழை பொறுமே நியவ வேல அணி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீச்சர்கடமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனிவேல் விடுமடங்கல் வேலா. நீச்சர்கடமோடெனது தீவினையெல்லாம் அடிய நீடு தனிவேல் விடுமடங்கல் வேலா. சீறி வருமாறவுணனாவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகிரி அண்ட கூடன். சீறி வருமாறவுணனாவியுணும் ஆனை முக தேவர் துணை வாசிகரி அண்ட கூடன். சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரமதே வவரதா முருக தம்பிரானே. சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரமதே வவரதா முருக தம்பிரானே. சேருமழகார் பழனி வாழ்குமரனே பிரமதேவ வரதா முருக தம்பிரானே.